எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷம். அஹ் நம்ம இந்த படத்தில் நடிக்கல, பட் ஆனால் நம்ம படத்தோட ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்த மாதிரி, ஒரு ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இல்லை யாரை பார்த்தாலுமே வந்து இந்த படத்தில் நடித்த மாதிரி இல்லை. ஆம், சின்ன படம் பெரிய படம் இல்லை, அது சொல்லிட்டாங்க சாம்சனா ரொம்ப அழகாக. ரிலீஸ் அன்னைக்கு வரையும் தான் இந்த ப்ரீ ரிலீஸ் இந்த விஷயங்கள் எல்லாமே, பிஸ்னஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தான் கண்டென்ட் முடிவு பண்ணுவோம், இது எது பயங்கரமான படம், இது பயங்கரமான படம் இல்லைன்னு. ஸோ இது ரொம்ப நல்ல படமாக தெரியுது. நான் ரெண்டு மூணு தடவை பார்க்க சான்ஸ் கிடச்சி மிஸ் பண்ணிட்டேன், சாரி. நான் சீக்கிரம் பார்த்துறேன் கார்த்தினா எனக்கு. ஏன்னா ரூபன் சார் வந்து எனக்கு ரூபன் சார் ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ நல்ல படம்ன்றது வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எப்படியாவது ஒரு விதத்தில் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எங்கேயாவது ஒரு டாக் வந்துடும், எங்க இந்த மாதிரி ஒரு படம் வந்து மேக்கிங்கில் இருக்குங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. அப்படி தான் நான் மெட்ராஸ் மேட்னியை பற்றி கேள்விப்பட்டேன். ஸோ அப்போலேருந்து ரூபன் சார் சொல்லிட்டே இருப்பார் இதை பற்றி. ஸோ வாழ்த்துக்கள். அஹ், அஹ், பிரபு சார் ஆல்வேஸ், நான் ரெண்டு நாள் முன்னாடி கூட பிரபு சாரை மீட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக ஒரு இடத்துல நின்று தான் சொன்னேன். அவன் கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாங்க, அவர் யாருன்னே காமன் ஃப்ரெண்டு தெரியல, அதான் சொன்னேன், எங்க இவர் எவ்வளோ பேர் உருவாக்கினவர் தெரியுமா, இங்கே நிறைய பெரிய படங்கள் பண்ணவர், நிறைய பெரிய பெரிய படங்களை சின்ன சின்ன படங்களை சப்போர்ட் பண்ணி பெரிய படங்களை ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ மாதிரி thank you sir. இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா இன்னைக்கு படம் எழுத ஆரம்பிக்கும் போதே இந்த படம் யார் வாங்குவா, எங்கே பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு யோசிக்கிறாங்களே. இந்த கதைக்கு யார் தேவை, யார் நடிக்கணுன்றதை மீறி இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு ஆஸ்பெக்டாக வருது. அப்படி இருக்கும்போது கதைக்கு ரொம்ப தேவையான, ஏன்னா ஒரு கதைக்கு வந்து முகங்கள், அஹ், கதாபாத்திரங்கள் ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி அந்த கதைக்கு என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை வச்சுக்கிட்டு ஓகே நான் நல்ல என் கதையை நம்புகிறேன், என்னோட கிரியேஷனை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தயாரிக்க வந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு பெரிய வாழ்த்துக்கள் சொன்னோம். ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா இனி எல்லாருமே ஃபஸ்ட்டு டே வந்து எல்லாரும் எவ்வளோ பெரிய டேரக்டர் எவ்வளோ பெரிய ஆக்டர் ஆனாலுமே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம்னு ஒன்று வந்திருக்கும், ஃபஸ்ட்டு வாய்ப்புன்னு ஒன்று இருந்திருக்கும். அப்படி இருந்தவங்க தான் எல்லாரும் பெரிய ஆளாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் அது ஃபஸ்ட்டாக, சாரி இந்த டேரக்டர் மட்டும், அப்புறம் சில பேருக்கு ஃபஸ்ட்டாக இருக்கலாம், மற்றபடி எல்லாருமே experience. So the movie will decide. அப்புறம் காளியண்ணா உன்னை பற்றி பேசணும்ல, சரி நான் கண்டிப்பாக வந்தேன். கா காளியண்ணா வந்து எங்கள் கலைத்துறை தந்தை என்னடா ரமேஷ் அப்படிதானே, நம்ம பெரியப்பா, எங்கள் பெரியப்பா மாதிரி அவர். அதாவது எங்களுக்கு ஷூட்டிங்கை விட அவர் என்டர்டெயின்மெண்ட் வந்து ஆஃப்டர் ஷூட்டிங் தான். ஆறு மணிக்கு மேலே பாடுவார், ஆடுவார், மெமிக்ரி பண்ணுவார், அராரன் ஏதோ சொல்லுவார், நிறைய பேசுவார், அதாவது ஜபம் பண்ணுவார். அதாவது நீங்கள் ஒரு கதா யாரா வேணா இருக்கலாம், எந்த எந்த மனிதனா இருக்கலாம். அதே மாதிரி நிறைய கதைகள் சொல்லுவார். அவர் ஊர்ல வந்து ஒரு வளையல் தாத்தான்னு ஒரு கதை சொல்லியிருக்காரு எனக்கு. நான் அதை படமா பண்ணுனான்னு சொல்லலாம் சொல்லியிருக்கேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான அவருக்குள்ள ஒரு பெரிய லைஃப் இருக்கு. பட் இவ்வளோ சின்ன அறுபது வயசுல இவ்வளோ ஞானன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சூப்பர்னா.
அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் வருதுன்னு நினைக்கிறேன். அஹ் ரொம்ப காளியை நான் நடித்தாலும் இப்போ இந்த படம் ட்ரெய்லர் நம்ம பார்க்கும்போது வந்து ஏதோ இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்குற ஒரு கே நம்ம இன்னும் படம் ஃபுல்லாக பார்க்கல, பட் ஸ்டில் நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன ஃபீல் வரும்ல. அப்படி இருக்கும்போது இது வந்து ஏதோ நம்ம அந்த அந்த ஏரியாவில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா அதுக்கு எனக்கு தெரிஞ்ச I think the characters, அந்த முகங்கள் வந்து ரொம்ப அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக செலக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. சாம்ஸ் அண்ணாலாம் சொல்ல வேணாம், ஆஹ் எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் காளிதாஸ் மேம், எங்கள் மம்மி, நட்சத்திரம் நகர் இதில் நடித்தோம். சூப்பர் எல்லாருமே. ரோஷினி, தேகண்ணா பாட்டு சூப்பராக இருந்தது. கேசியை நானும் ஆல்ரெடி ஒரு சாங் ஒர்க் பண்ணியிருக்கோம். Congrats congrats to cameraman. அது அது ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு வார்த்தை சொன்னார். இந்த மாதிரி சினிமாக்காக ஒரு ஷார்ட் வச்சு ஆக்டர் நடின்னு சொல்லலாம் இல்லாமல் நான் நடிக்கிறத வச்சு அவர் பிடிக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டருக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அது சொன்ன மாதிரி சினிமா வந்து ஒரு பியூர்லி டைரக்டர்ஸ் மீடியம். ஏன்னா நம்ம பயங்கரமாக உழுந்து உழுந்து நடிச்சா கூட டக்குன்னு ஒரு ஒரு நாய்க்குட்டி க்ளோஸ்அப் வச்சுட்டு போயிடலாம், அது பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது பியூட்டிஃபுல்லாக கேப்சர் பண்ணுறது ஒரு கேமராமேனோட பெரிய ஒர்க். வாழ்த்துக்கள் ப்ரோ, சூப்பர் எல்லாருக்குமே. கார்த்திக் அண்ணா ப்ரொடியூசர், இந்த மாதிரி கண்டிப்பாக நிறைய படங்கள் பண்ணுங்கள், நியூ கமர்ஸ்க்கு கொடுங்க. எல்லாரும் நிறைய நல்ல கதைகள் வரணும், நல்ல படங்கள் வரணும். வாழ்த்துக்கள். Thank you so much. யாரையா மிஸ் பண்ணியிருந்தா very sorry. And Shelly ma'am, உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும், super. Congrats to all, super. Like அந்த படத்தை கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணலாம், ஆஹ் பெரிய ஹிட் ஆகலாம். Love you all, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ முதல் நன்றி கடவுளுக்கும் யூனிவர்ஸ்க்கும் நான் சொல்கிறேன். அண்ட் இந்த இடத்துல உங்கள் முன்னாடி வந்து இப்படி நின்று பேசுகிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கனவு மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. இந்த படம் ஆரம்பி ஆரம்பமே வந்து எனக்கு ஆனந்த் கிட்ட தான் ஆரம்பிச்சது, ஆனந்த் சார் கிட்ட தான். ஸோ அவர் வந்து அஹ், காசு தேடிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் டோர் கேர்ளாக வேணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்களை தேடிட்டு இருந்தாங்க. ஸோ தேடும் போது அவர் தான் வந்து மணி அஹ், கார்த்திக் சார் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இவங்களை காஸ்ட் பண்ணலாமே, நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அவர் தான் வந்து என்னோட ஆரம்ப புள்ளி இந்த படத்தில் நான் உள்ளே வரதுக்கான காரணம். ஸோ உள்ளே வந்துட்டு ஆக்சுவலாக அவரோட ஃப்ரேமில் எல்லா இதுலேயும் வந்து ரொம்பவே மேக்கப் எதுவுமே கிடையாது. எங்க நாங்கள் எந்த ஒரு இதுலேயும் வந்து மேக்கப் போடாமல் அவ்வளோ அழகாக நான் இருக்கேன் அப்படின்றத வந்து இவரோட ஃப்ரேமில் தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you so much Anand sir. And so நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது அஹ், கார்த்திக் சார் வந்து கதை எனக்கு நரேட் பண்ணாங்க. நரேட் பண்ணும்போது அஹ், இந்த இந்த படம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அங்கேயே ஸ்பாட்லேயே ஓகே சொல்லிடலாம் அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப கனெக்டிங்காக இருந்தது. ஸோ இந்த படம் வந்து உங்களோட எல்லா வீ எல்லாரோட வீட்லேயும் எல்லாரோட கார்னர் உங்கள் வீட்டு நுக்குலேயும் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கேரக்டர்ஸாக இருக்கலாம், ஒரு அக்கா, அம்மா, தம்பி எல்லாரையும் நீங்கள் வந்து ரிலேட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா சுச்சுவேஷன்ஸுமே இது வந்து ஆமாம்ல இது எனக்கும் நடந்தது, ஆமாம் இந்த மாதிரி ஒரு தம்பி எனக்கும் இருக்குது, இந்த மாதிரி அக்கா எனக்கும் இருக்காலன்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக வந்து இருந்தது அந்த கதை ஆக்சுவலாக நான் படிக்கும் போது. ஸோ அதனால வந்து இம்மீடியட்டாக நான் வந்து இதை வந்து விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து எனக்கு ரொம்பவே க்ளோஸ் ஹார்ட்டடான ஒரு ஃபிலிம். நான் ரொம்ப வயசானா கூட வந்து இப்படி ஒரு படம் நடிச்சிருக்கேன்ட்டு ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். அப்படி ஒரு படம் எனக்கு மெட்ராஸ் matinee. So thank you so much Karthik sir for this opportunity. And S R Prabhu சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படத்தை வந்து இன்னும் ஒரு பத்து ஐம்பது ஸ்டெப் ஏற்றி கொடுத்து என் எங்களை வந்து புஷ் பண்ணுற ஒரு ஒரு பர்சன்னா அவர் தான் இங்கே நான் சொல்லி ஆகணும். அண்ட் காளி வெங்கட் சார், ஸோ இந்த படம் சொல்லும் போது காளி வெங்கட் சார் தான் வந்து அவரோட நடிக்க போகிறோம் அப்படின்னோடனே ரொம்ப அப்படியே அட்டென்ஷன் ஆன மாதிரி ஆயிட்டேன். என்ன இது அவரோடையா அப்படின்ட்டு ஒரே யோசனையாக இருந்தது. ஸோ என்னோட ஏன்னா அவரோட ஒர்க் வந்து இவங்க முந்தாசிப்பட்டியிலேருந்து கார்கி வரைக்குமே நான் நான் எல்லாமே பார்த்துருக்கேன். ஈவன் அக்கரால கூட வந்து ரொம்பவே பயங்கர அமேசிங்காக இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, சுவிட்சு போட்ட மாதிரி அடுத்த நாள் வந்து வேறு கேரக்டரில் அவ்வளோ அழகாக பண்ணுவார். அவ்வளோ பாசிபிளாக எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக அதை டெலிவர் பண்ணுவார். ஸோ இவரோட நான் நடிக்க போகிறேன், இவரோட நான் ஃப்ரேமில் இருக்க போகிறேன்னா என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மெனக்கேட்டேன் நான். அவ்வளோ ஈஸி இல்லை உங்களோட நடிக்கிறது. அண்ட் எல்லாருக்குமே வந்து அவங்க அப்பா தான் ஹீரோ கண்டிப்பாக. அது நான் அதில் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. எனக்கு வந்து காளி சார் அப்பா. ஸோ இவர் தான் என்னோட ஹீரோ இந்த படத்தில். நான் ஒரு அப்பாவுக்கும் ஒரு பொண்ணுக்கான ரிலேஷன்ஷிப் வந்து வார்த்தையால் சொல்லிட முடியாது. அது வந்து ஒரு அப்பா ஒரு பொன் குழந்தைய பெற்ற அப்பாவுக்கு தான் அந்த ஃபீலிங் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து எந்த ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ராமா, எந்த ஒரு பெரிய ஒரு சர்ச்சை இந்த இதெல்லாம் இல்லாமல் அழகாக பியூட்டிஃபுல்லாக சீன்ஸ்லேயும் எமோஷன்லேயும் வந்து இது டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து டைரக்டர் சாருக்கு தான் வந்து ஒரு பெரிய பெரிய பாராட்டு நான் சொல்லி ஆகணும். அண்ட் அதில் என்ன காஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றமும் இதில் நானும் இருந்திருக்கேன் ஏ அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு. அண்ட் ஷெலி மேம் வந்து ஷெலி மேம்க்கு வந்து நான் பொண்ணாக நடிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இவங்களோட வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஜேர்னி எனக்கு இருக்குது அப்படின்னு அவங்கள பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. Because she's one, என்ன சொல்கிறது, அவ்வளோ எமோஷன்ஸ் வச்சுருப்பாங்க. எங்கேருந்து வச்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு இப்படி இந்த மாதிரி சீன் நடினா அப்படி ஸ்பான்டேனியஸாக அவங்களுக்கு அந்த ஸ்பாட்டில் வரும். அவங்களுக்கே தெரியாமல் நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் அவங்கள ஒரு ஒரு ஃப்ரேம்லையும். She is very beautiful and very sweet person. So thank you so much ma'am. And Vishwa வந்து என்னோட தம்பி. ஆனந்த் ஆனந்த் சார், கார்த்திக் சாருக்கு அப்புறம் விஸ்வா கிட்ட தான் அந்த படத்தோட தொடக்கம் எனக்கு ஆரம்பிச்சுது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து இவங்களை வந்து கூப்பிட்டு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்போம், இவங்க செட் ஆவாங்களான்னு ஆரம்பிக்கவும் தம்பியோட தான் ஒரு சீன் வச்சுருந்தாங்க. ஸோ டயலாக்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நானும் மனப்பாடம்லாம் பண்ணி நைட்லாம் உட்காந்து படித்து போய் நின்னா அந்த டயலாக் எதுவுமே வேண்டாம், நீங்களா நடிங்க அப்படின்ட்டாங்க. சரி நடிப்போம் அப்படின்ட்டு இவர் பார்த்தேன், மேலே கீழே பார்த்தேன் விஸ்வாவை, என்ன பண்ண போகிறான் இவன் நம்மள அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் இன்ஸ்டண்ட்டாக எங்களுக்கு அங்கே ஸ்பார்க் ஆயிடுச்சு. ஒரு சிப்ளிங், ஒரு பிரதர்லி ஃபீல் வந்துடுச்சு எனக்கு. அவன் அவனோட ஹேர் ஸ்டைலோ ஏதோ பார்த்து அது என்னன்னு தெரியல, அந்த அவரோட மொழியா இல்லை அவரோட பிஹேவியராக எனக்கு தெரியல, டக்குன்னு எங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகி நாங்கள் நிஜமாவே ஒரு வீட்டில் ஒரு அக்காவும் தம்பி இருந்தால் எப்படி இருக்கோன்ற மாதிரி டக்குன்னு நாங்கள் ஸ்விட்ச் ஆகிட்டோம். ரொம்பவே அழகாக இருந்தது. அவரோட நடித்த அந்த சிஸ்டர் அந்த ஃபீலிங் எல்லாமே ரொம்ப அழகாக வந்திருக்கு படத்தில். கண்டிப்பாக உங்களோட தம்பியோ அக்காக்கோ அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் அழகாக பிரதிபலிச்சிருக்கோன்றதை நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து ஃபீல் பண்ணுங்கள் அந்த படத்தில். அண்ட் நான் எடிட்டர் சார் சதீஷ் சார் ரொம்ப அழகாக என்னை வந்து அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. எங்கள் பர்ஃபார்மன்ஸ், என்னோடய பர்ஃபார்மன்ஸ் மெயினாக வந்து ரொம்பவே கிறிஸ்பாக இருந்ததுக்கு அவருக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you so much Sachi Sathish sir. And என்னோட மித் மித்த ஆக்டர்ஸ் டாம் சார், அவருமே வந்து ஊறுகாக்காரன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஒரு பாஸ் விட்டாலும் அதில் பத்து டயலாக் அடிச்சுட்டே இருப்பார். அவரோட ஒர்க் பண்ணவே வந்து எப்போ என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஷியஸாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். So thank you, it was brilliant working with you sir. And Geetha ma'am, உங்களோட ஒரு சீன் கூட இல்லை, பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் உங்களோட நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். Abhishek sir, again thank you so much for உங்களோட கண்டிப்பாக உங்கள் புஷ் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ஸ்டேஜ் வந்து பெரிய பெருசாகிறதுக்கு உங்களால் தான். So thank you so much. And Hari sir, production team, Hari sir, Monica, Shan, இவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. And thank you so sweet. And எப்போ எது கேட்டாலும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. So thank you so much. And அந்த ராக் ஸ்டார் பாலா, ஸோ அவரோட பாட்டில் வந்து எனக்கு விஜய் யேசுதாஸ் சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட பாட்டில் எங்களோட ரிலேஷன், அந்த அப்பா பொண்ணு ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்கன்றதுப்போ எனக்கு கேட்கும் போதே அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே ரொம்ப மாய்ஸ்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய் யேசுதாஸ் சாரோட வாய்ஸில் எனக்கு என்னோட படம்லாம் வரப்போகுது அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்னேகன் சாரோட லிரிக்ஸில் அதுவும் பீன் ஸோ பியூட்டிஃபுல். ரொம்ப அழகாக அதை வந்து இதை இதை அந்த மாதிரி வார்த்தையே இதுக்கு மேலே யாராலையும் எழுத முடியாது, அவ்வளோ அழகாக அதில் எழுதியிருந்தீங்க. So thank you so much sir. And எல்லாரையும் சொல்லிட்டேன் நினைக்கிறேன், யாரையும் விட்டுருந்தேன். அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்டேஜஸ் ஆஃப் என்னோட கேரக்டர் இப்போ தீபிகா, ஸ்டேஜஸ் ஆஃப் தீபிகா இருக்கும். சின்ன வயசுலேருந்து இப்போ நான் இருக்கிற வயசு வரைக்கும் இருக்கும். ஸோ என்னோட பர்ஃபார்மன்ஸ் வரதுக்கு முன்னாடி அந்த இந்த சின்ன ப பசங்க, அந்த டீனேஜ் ப பொண்ணு ஒரு அவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ நான் வந்து திடீர்னு வரும்போது லைக் எப்படி இருக்கும்ன்ற ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா த்ரூ அவுட் the film இல்லாமல் ஸ்டார்டிங்கில் அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரொம்பவே அமேசிங்காக நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க நான் ரொம்ப அழகாக பண்ண டெலிவர் பண்ணதுனால என்னோடய பர்ஃபார்மன்ஸும் இன்னுமே ரொம்ப அழகாக இருந்தது அவங்களால. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. June sixth Madras Matinee release ஆகுது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட பாருங்கள். கண்டிப்பாக I am sure, pretty sure உங்களுக்கு வந்து நைட் நீங்கள் தூங்கும் போது உங்களுக்கு ரொம்ப நாஸ்டாலஜிக்காக ஃபீல் ஆகும். உங்களோட பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வரும். அண்ட் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த மேடையை நான் எனக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன். சாரி, நான் ஏன்னா எங்களோட சக்ஸஸ் மீட்டுக்கு நான் வரலை, ஷூட்டிங்கில் இருந்தேன். அதற்கு காரணம் வந்து காளி வெங்கட் சார் தான். அவர் கூட தான் ஷூட்டில் இருந்தேன். அந்த தேதிகளை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் அந்த தேதிகள் இருக்கிறதா சொன்னாங்க. அதனால் நான் சார் கூட நான் இருந்தே ஆகணும். அதை Kalai please behave. So எனக்கு நீங்கள் கொடுத்த அந்த சக்ஸஸ் வந்து ஒரு சப்போர்ட் வந்து உண்மையிலேயே என் கெரியரில் நான் ஒரு பதினாலு வருஷமாக சினிமாவில் இருக்கேன். அந்த நீங்கள் எழுதின ஒரு ஒரு ரிவ்யூவும் எனக்கு வந்து அவ்வளோ டச்சிங்காகவும் ரொம்ப பர்சனலாகவும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் இருந்தது. நான் இன்னும் தைரியமான வேலைகளை நான் செய்கிறது கரெக்டு தான், நான் போய்கிட்டே இருக்கலான்ற ஒரு தைரியத்தை கொடுத்தது. அதற்கு மிகப்பெரிய நன்றி. இரண்டாவது நன்றி வந்து நான் காளி வெங்கட்டுக்கு சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி அவர் சொன்னார், இந்த மாதிரி மெட்ராஸ் மேட்னி ஒரு இது வச்சுருக்கோம், ட்ரைலர் லான்ச் வாடா அப்படின்னு. நான் காளிக்கிட்ட சொன்னேன், காளி இந்த மாதிரி நான் ப்ரெஸ் இதுக்கு முன்னாடி மீட் பண்ணல, என் ப்ரெஸ்ஸுக்கே நான் போகல, இது போனால் எப்படி இருக்கும், நீ வா, நான் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், இதை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்தே காளி வெங்கட் தான். அண்ட் சார், இந்த படம் பிளாக் பஸ்டர், don't worry, நான் ஷுவராக சொல்கிறேன் இந்த படம் பிளாக் பஸ்டர். ஏன்னா நான் இன்னும் படம் பார்க்கல. இதற்கான மூன்று காரணங்கள் நான் சொல்கிறேன். ஒன்று, எஸ்ஆர் பிரபு சார் வாங்கியிருக்காரு, ஏன்னா கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒன்று வாங்குவாங்க. செகண்டு, நாங்களே ட்ரெய்லரையும் பார்த்தோம், சாங்ஸும் கேட்டோம், எல்லாமே ரொம்ப அபாரமாக இருந்தது. மூன்றாவது, ஒரு படம் நம்ம ஷூட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டப்பிங் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு படம் பண்ணியிருக்கோம்னா நம்மளுடைய பாடி லாங்குவேஜ்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நான் காளி வெங்கட் சார் கூட ஒரு ஒன்றரை மாசமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக. ஆணவத்தின் உச்சகட்டத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அதாவது என்ன இப்படி தான் இருக்காரு. ஆ என்னடா அப்படின்னா, இல்லை மெட்ராஸ் மேட்னி, சரி சரி, அப்போ படம் பிளாக் பஸ்டர், அதனால் இப்படி இருக்காரு போலன்றதுக்காக. அண்ட் இன்னும் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது என்னன்னா, இவர் வாழ்கிற இந்த நாட்களில் நம்ம வாழும்போது நமக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப அர்த்தப்படுது காளி சார் இருக்கிற இந்த டைமில். ப்ளஸ் ஷூட்டிங் டேஸில் காளி சார் இருந்தார்னா ஏன் ரொம்ப நல்லா இருக்கும்னா, நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் காளி சார் இருந்த படங்களில் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நம்ம தமிழ் சினிமா ஆரம்பித்து ஒரு அஞ்சாறு தலைமுறையாக டிஜிட்டலுக்கு முன்னாடி ஃபிலிம் எப்படி இருந்தது, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இந்த எல்லா ஸ்டோரிஸும் ஒரு மூத்த நடிகராக அவர் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸ்டேஜ் தான்டா, சாரி காளி. ஸோ எல்லா ஒரு அறிவுரையும் நம்ம கொடுத்துட்டே இருப்பார். அந்த காலத்தில் நாங்கள் என்ன சாப்பிடுவோம், நைட்டில் எப்படி தூங்குவோம், அந்த லெவலில் போயிட்டு இருப்பார். ஸோ இந்த அறிவுரை இப்போ யாருமே இதெல்லாம் ஷேர் பண்ணுறது கிடையாது. இது ஒரு சக நடிகர்களுக்கு யாருமே இதெல்லாம் கொடுக்கறது கிடையாது. அது எங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே மிகப்பெரிய நன்றி. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். காளி, நீங்கள் வந்து கொண்டாடப்பட வேண்டியவர், ஏன்னு உங்களுக்கே தெரியும். நான் இது மூலமாக ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த வருஷத்துக்கான நோபல் பிரைஸ் காளி வெங்கட் கொடுத்தே ஆகணும். ப்ளீஸ். உங்கள் குழுவிற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும். காளி சார் நன்றி சார், ரொம்ப thank you sir, thank you so much sir.
அது நீங்கள் டைரக்டர் அபிஷேக் மூலியம்தான் இந்த டீம் இந்த டீம்லாம் ஃபார்ம் ஆச்சு என்ன சினிமாக்குள்ளார. இப்போ எஸ்ஆர் பிரபு சார் வரைக்கும் நீங்கள் அபிஷேக் நடிச்சிருக்காரு அதில்.
நீங்கள் ரொம்ப நல்ல டைரக்டருங்கிறத நான் வந்து பாராட்டுறேன். ஏன்னா அபிஷேக் வந்து பயங்கரமாக நடிப்பார், அதனால் அவரை இதில் பயன்படுத்தாமல் விட்டுருக்கீங்க. வாழ்த்துக்கள். அப்புறம் சொல்கிறப்ப நீங்கள் சொன்னீங்க இந்த எம் எம்ஜிஆர் நகர் மல்லிகை கடைக்காரரு சொன்னீங்க, அப்புறம் புறநானூறு அகநானூறுலாம் சொன்னீங்க. புறநானூறுலேருந்து எடுத்திருக்கீங்களா எம்ஜிஆர் எம்ஜிஆர் நகர் மல்லிகை கடை சப்ஜெக்டா?
சார், நான் என்னென்னா சொல்லப்பட வேண்டிய ஆனால் சொல்லப்படாத கதைகள் மட்டுமே, அதுதான் என் கருத்தாக இருந்தது. அதுவும் சொல்லப்பட வேண்டிய கதை, அதை ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருந்தேன். அது மூலமாக எனக்கு அந்த லேர்னிங் இருந்ததுன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு கதை எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு காரணம் வேணும்ல, ஸோ அதை தான் நான் லெசனாக எடுத்துக்கிட்டேன். அதை அர்த்தமுள்ளதாக பண்ணணுன்றது தான் லெசனாக எடுத்துக்கிட்டேன். அதான் சார்.
காளியங்கன் சார் மைக். நாங்களும் இன்னைக்கு காலையிலேருந்து மேட்ரு செய்தி இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்கோம்.
ஐயே,
நாலு மணிக்கு ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க, உற்சாகமாக எடுத்தீங்க அப்படின்னாங்க. கலையரசனுடைய மறுபக்கம் ரமேஷ் தலக்குடைய இன்னொரு உருவம் அப்படின்னு போட்டு விட்ருவோம். அது என்ன ஃபோட்டோ, என்ன உற்சாகம்?
அது நேரம் வரும்போது நானே சோசியல் மீடியாவில் போடுவேனே, அப்போ எடுத்து நீங்கள் கொண்டாடுங்க.
அது நீங்கள் மூணு பேர் தான் இருந்தீங்களா?
அது ஃபோட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், வேற ஒன்றும் இல்லை.
வே.
அதில் எல்லா கதையும் இருக்கும் அந்த ஃபோட்டோக்குள்ள. இல்லைன்னா நைட் ஷூட் முடிச்சுட்டு உற்சாகமாக போயிருந்தேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
Thank you so much for the questions.
Sir sir Bhanupriya வந்து நம்ம தமிழ் சீனியர் ஆக்டர் அவங்க இல்லை, இவங்க மலையாளம் மலையாளத்தில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. வேற பானுப்ரியா. ஆ அந் அவங்க இல்லை. ஆ ஆமாம் சார். ஆ சார், என்னன்னா இதை பற்றி நான் நிறைய யோசிச்சிருக்கேன் சார் யோசிச்சிருக்கேன் சார். இப்போது இப்போ நீங்கள் வேட்டி கட்டியிருக்கீங்களா? இப்போ நானுமே பேண்ட்டு தான் சார் போட்டிருக்கேன். என்னன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை வளர்க்க, தமிழ் உண்மையிலேயே வளரணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஃபண்டமெண்டலாக நம்ம வேற சில விஷயத்த நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் கற்றுக்கிட்டவங்களுக்கு என்ன பொருளாதாரம் இருக்குன்றது ஒரு கொஷின், ஓகேங்களா? இது ஒன்று. இன்னொன்று, இன்னொரு பக்கம் சாஃப்ட் பவர்னு சொல்லுவாங்க சார். என்னன்னா நம்ம கதையை இப்போ இலங்கையில் போர் நடந்ததில்ல, சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இலங்கையில் போர் நடந்ததில்ல, அங்கே நடந்த அநியாயத்தை நம்மளால வெளில சொல்ல முடியல. ஒரு இன்டர்நேஷ்னலாக நமக்கு ஒரு சாஃப்ட் பவர் இல்லை, ஒரு நரேட்டிவ் இல்லை. இது நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போது நியூ டெல்லியில் நடக்கிறது தான் பெரிய நியூஸ், நம்ம ஊரில் நடக்கிறது அவ்வளோ பெரிய நியூஸ் இல்லை. ஸோ நான் என்னோட ரோலாக என்ன பார்க்குறேன்னா, தமிழை வளர்க்குறதுக்கும் தமிழை வந்து தமிழை தூய்மையாக பேசுகிறதுக்கும் என்னை விட எவ்வளோ பெட்டர் ஆளுங்க இருக்காங்க. அதை நான் என் ரோலாக நான் பார்க்கல. என் ரோலாக நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்க படுற கஷ்டத்தை, அவங்க பண்ணுற ரிசர்ச்சை நான் வந்து மற்ற மொழிக்கும் மற்ற கல்ச்சருக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னோட ரோலாக நினைக்கிறேன், அதுதான் என் ஸ்ட்ரென்த்தாக நினைக்கிறேன்.
Thank you so much, sir. Uh, time constraint we'll have to wrap up.
And simplicity and strength of the கான்டென்ட்னு சொல்லுவேன். அதில் அந்த அந்த கண்டென்ட்டில் வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு ஒரு கதை இருக்குது. பட் அது அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்மளை ஃபீல் பண்ண வைக்குதுங்கிறது தான். அண்ட் ஆடியன்ஸ் ஆல்சோ சிம்பிள் ஸ்டோரிஸை வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற சூழ்நிலையில். I think it is a simple story, but ஆனால் நம்மளோட ஒவ்வொருத்தரோட வாழ்வியலை பிரதிபலிக்கிற ஸ்டோரிங்கிறதுனால இது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எடுத்திருக்கேன். Thank you.
Thank you so much. I'm so sorry sir, so sorry.
இல்லை, ஒரு மீனிங் இருக்குது அப்படிங்கிறதான். நீங்கள் இதுவும் ஒரு மீனிங், அதே மீனிங் இல்லை, பட் வேற மீனிங்.
இந்த பியூட்டிஃபுல் மீனிங்ஃபுல் ஃபிலிம் வந்து ஜூன் சிக்ஸ் ரிலீஸ் ஆகுது.